இருக்கு. எனக்கு நன்மை செய்ய ஒருத்தர் இருக்கிறார். ஆமென். இதை என் கூட இருக்கிறவங்க என் வாழ்க்கையில டிக்ளேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை நான் டிக்ளேர் பண்ணணும். என் கூட இருக்கிறவங்க கேட்கிற கேள்வி, உனக்கு நன்மை காண்பிப்பவன் யார்? இந்த இடத்துல ஒரு தேவ பிள்ளை தைரியமா சொல்லணும், அவர் என்னை நினைக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் என்னை நடத்துகிறவர் மாத்திரமல்ல, என் தேவன் எனக்கு நன்மை செய்ய உண்டு என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்லி இருக்கிறார்ல ரூத்தே, அவர் தானே உன்னை அனுப்பி இருக்கிறார். அந்த வயல் நிலத்தில் உள்ள வேலைக்காரன் அனுப்பியிருந்த நான் இந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். அந்த வயல் நிலத்தில் உன்னோடு கூட கதிர் பொறுக்கினவர்கள் இந்த உன்னை அனுப்பியிருந்தா இந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். போவாஸ் உன்னை அனுப்பி இருக்கிறாரா? போவாஸ் உனக்கு வார்த்தையை தந்திருக்கிறாரா? நீ தைரியமா பொறுத்திரு, நீ தைரியமா காத்திரு. உனக்கு செய்து முடிக்கிறது வரைக்கும் அவருக்கு இளைப்பாற முடியாது. அவர் சும்மா இருக்க மாட்டார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்குன்னு சொன்னவர் ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு தான் இருக்கிறார். ஆமென். ஏதோ ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கிறார். அது எப்ப முடியும், எப்படி முடியுங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். ஆனா ஒண்ணு கேரண்டி, உன்னை வெயிட் பண்ண வச்சுட்டு ஏமாற்ற மாட்டார்.